ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நீ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் 2 நாளாக மழை பெஞ்சதில் வந்து மருவா ஓடு தான். அதை பார்க்குறதுக்காண்டி இப்போ நான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். அவங்கள எங்கம்மா பசங்க சைக்கிளில் வராங்க, நாங்கள் நடந்து போகிறோம். இந்த வர்றாங்கல்ல, வெளில போடாடே, இங்கே ஓடுறத பற்றியா. இதான் எங்கள் ஊர் கிழக்கு தெரு. டே டே டே, இங்கே சரு சரு சருல ஓடுறாங்க.
சரியா சரி சரியா.
மூஞ்சி காட்டாமல் போகுது பாருங்க. இது எனக்கு அம்மா நிறைஞ்சிருச்சு பாருங்க. என்னடா டே ஓடுறேன் சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, கம்மாய் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு, நிறைஞ்சிருச்சு. அதே மருவா ஓடுது.
நான்லாம் மறுவாய்க்குள்ள உள்ள இறங்கி போகணும்.
நேற்று அதிகமாக ஓடுச்சான், அன்னைக்கு கம்மிதான் சொல்கிறாங்க. இப்போ தெரு வந்து ரொம்ப நெருங்கின மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடிலாம் ரொம்ப லாங்காக இருக்கும். நாங்கள் போகிற மருவா இது ஒன்றுமா
தண்ணி உங்க போனீங்கன்னா சோளம். சோளம் இன்னும் இல்லை உள்ள சோளம் இப்ப எங்க காலேஜ்ல எல்லாம் கொண்டு
சோளத்துலேயே இருப்பா, சோளம் சோளம்னு. இங்கே இருந்து இதில் தண்ணி கிடக்கு பாரு.
ஏன்னா நல்ல கரு வச்சு இதானா தான் திங்க உனக்கு நல்லா இருக்கும்.
இங்க மீன் இருக்கும்.
இல்ல எங்களுக்கு சின்ன அவுத்து கொண்டு வர்றாங்க.
மீன் இருக்குமா? இது என்னது? இது
இங்கதான் மீன் இருக்கும்.
சின்னதா நேற்று கூட போட்டேன் சின்னதா.
இங்கேயா அதுக்கு அடுத்த இருக்கிற
இது குளமா இருக்கு.
இங்க அங்க இதுக்கு அடுத்து உள்ளது, இதுக்கு அடுத்து உள்ளது, இதுக்கு அடுத்து உள்ளது.
அந்த இருக்கு, அதான் தண்ணி இருந்துச்சு இல்லையா? நெல் விதைச்சா முன்னாடி மரம் ஓடும் போதும் போவீங்க. சின்ன பிள்ளை இருக்கும், ஏமா இங்கே தண்ணி அடிக்க வருவோம். தண்ணி எடுத்துருவோம் ரூம்ல, மதுரை கிணத்துல. ஆமா, இங்கே தான் குடிக்கிற தண்ணி ஆகிட்டு போவோம் நாங்கள்.
ஆமா, அங்கதான் தண்ணி போயிருமா, அங்கதான் தண்ணி போயிருந்து
சின்ன பிள்ளை இப்போலாம் அந்த மாறிடுச்சு. இங்கே ஒரு கிணறு இருக்கும். இங்கே தான் வந்து குடி தண்ணி நாங்கள் வந்து அள்ள வருவோம் அந்த கிணத்துல தான். இது வீடு போடும், பழைய வீடு தான். நாங்கள் இருந்தப்ப வீடு தான். அந்த வீடு பழசாயிருச்சு. அந்த வீடு
வாழை இலை.
இங்கே வாழை இலை பாரு, வாழைக்காய் தொங்குது. அந்த கிணறு பாரு, அந்த கிணறுலாம் தூந்துருச்சு.
இந்த காலத்துல தண்ணி
அந்த கிணறு நல்லா இருக்கும். அங்கேதான் தண்ணி அழுவோம், குளிக்க வருவோம், எல்லாமே செய்வோம் சின்ன பிள்ளை இருக்கும்போது.
வாழைக்காய்
ஆமா, இது என்ன வடக்குப்பட்டிக்கு தான் போவோம் தண்ணி அள்ளுறது.
வடக்குள்ள போமே நாங்கள் இப்பத்தே நாங்களும் வடக்குப்பட்டி வழியா காயந்தூர் வடக்குப்பட்டி
முன்னாடி வடக்குப்பட்டி போவாங்க. இந்த கிணத்துக்கு தான் நாங்கள் வருவோம்.
எங்க
கிட்ட வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு. இதே நடக்க முடியல பாருங்க. நம்ம நடக்காம வீட்டில் இருக்கிறனால கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல. அதான் நடந்து போகணும் வந்துட்டோம். எல்லாரும் ஆட்டோ பிடிச்சி தான் வர்றாங்க. நான் ஆட்டோ பிடிக்கல, சரி நம்ம நடந்தே போயிடலாம், நடந்து வந்துட்டோம். இதான் புது ஊர் என்ன.
முன்னாடியே இருக்கு.
இதே எங்கள் ஊர் ரைஸ் மில்லு, பழைய ரைஸ் மில்லு.
இந்த ரைஸ் மில்லு தான் அரைக்க வருவோம்.
இந்த ரைஸ் மில்ல நாங்கள் மாவு இது ஆமாம் மாவு எல்லாமே இங்கே அரைக்க வர்றது இந்த ரைஸ் மில்லு தான்.
முன்னாடி அந்த பிள்ளைங்க அப்ப ரோட்ல இறங்கி இந்த பக்கம் நடந்து வருவாங்க.
இதான் ரைஸ் மில்லு.
ரைஸ் இப்பதான் அங்கிட்டு போறோம்.
எங்கள் ஊர் அப்படியே லைட்டாக சுற்றி காட்டுறேன் பாருங்க. இதுதான் புது ஊருக்கு ஒரு ஊர் சின்ன கிராமம் இருக்கும். இது அங்கேயும் போய் நாங்கள் தண்ணி குடி தண்ணி அள்ளுவோம் புது ஊருக்கும் போய். இது வந்து வடக்குப்பட்டி சொல்லுவாங்க. இந்த ஊர் தான் தண்ணி அள்ளுவோம், புது கிராமம். இதே ரைஸ் மில்லு. இப்போ வந்து எங்களுக்கு ஊருக்குள்ளேயே ரைஸ் மில் வந்துருச்சு.
இப்ப இங்கதான்
இப்போ இங்கெல்லாம் இங்கே உள்ள வருவாங்க. இங்கே அரைக்கிறாங்க. ஆள் இருக்கா? இங்கே ஆள் இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ளவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லது. ரோடு அணைஞ்சா பயமா.
வடக்குப்பட்டி வந்துருச்சு, வடக்குப்பட்டி. இது வந்து புதுசாக கட்டியிருக்காங்க, நம்ம கிறிஸ்டினுக்கு தான் கட்டியிருக்காங்க. சர்ச்சா? இங்கே ஏதோ வேலை பார்க்குறாங்க, ஏதோ ஒரு கெட்டுறாங்க நினைக்கிறேன். அதான் பூரா மண்ணு சமக்க. சின்ன பிள்ளைலாம் இப்போ சூப்பராக சமக்குது கடி. சின்ன பசங்க சமந்துட்டு போகிறாங்க.
கோயில் நதியா?
இப்போ தான் மறுவா ஒரு சத்தம் கேட்குது பாரு, அமைதியானே கேட்கும் பாரு. கிட்டத்தில் வந்துட்டோம். அங்கே போய் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. போன வருஷம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மறுவாக்கு அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த வருஷம் வசி போனாலே போன்னு காலில இருந்து சொல்லிட்டேன், அதையே பிடிச்சிக்கிட்டான். வாங்க போ வாங்க போன்னு முன்கூடியெல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். அவங்க ஆல்ரெடி போயிட்டாங்க. அப்புறம் மரங்களாக இருக்கு இங்கே வந்து. இதே வடக்குப்பட்டி, எங்கள் ஊர் பக்கத்து கிராமம். அங்கே மருவா வர்றது அழகா சத்தம் கேட்குது. வந்து வீடு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் கூரை கூரை வீடாக இருக்கும், இப்போலாம் ஃபுல்லாக மாடி வீடு ஆயிடுச்சு. வருஷம் ஆக ஆக ஊர்லாம் டெவலப் ஆயிடுச்சு. வந்து கொண்டு இருக்கிறது. அங்கே தண்ணி ஓடுறது அழகா சத்தம் கேட்குது. அது உள்ளே போய் உட்காந்து வச்சுக்கோங்களேன், வெளியே எழுந்துச்சு வர மனசே வராது, அப்படி இருக்கும். இந்த ஊருக்காரங்களுக்கு அது பக்கத்துல இருக்கனால அது தெரியல நினைக்கிறேன். எங்கள் ஊர்ல நிறைய பேர் ஆட்டோ பிடிச்சி பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க பாக்குறதுக்கு. என்னம்மா இனிமேல் பாருங்க, இது நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோமா, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இந்த வராங்கல்ல என்ன அவங்க எல்லாம் போயிட்டாங்க, வந்து பின்னாடி போறேன். எல்லாம் பில்டப் பண்ணிக்கிட்டு போறாரு அவரு. அப்புறம் வந்துட்டோம். பூரா பசங்களெல்லாம் என்ஜாய் பண்றாங்க, குளிச்சுட்டு வராங்க போல.
பக்கமே பெரிய இதா
இங்க பாருங்க, குளிச்சுட்டு கலர் எப்படின்னா கலர்ல வராங்க பாரு குளிச்சுட்டு. அதுல போய் குளிச்சா எப்படி கலர்ல வராங்க பாத்தீங்களா பசங்கள்லாம்.
அடி குளிக்கவே கூடாது.
சும்மா நம்ம உட்காந்துருக்கணும், குளிக்க கூடாது. ஏன் வந்தாச்சு பாருங்க.
ஆம்பளைங்களா
என்னடா பண்றீங்க? அடே ஏன்டா செப்ப காட்டு மிஸ்ஸமா காட்டு.
அது யாரு?
அடே பாஸ் வா வால.
மாட்டி மாட்டி கொண்டு. போல விட்டுறாங்க.
இங்க பாருங்க எப்படி என்ஜாய் பண்றாங்க பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா போகுது. ஏய் சும்மாறா சும்மாறா, ஏய் சும்மா இருடா. இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் என்ஜாய் பண்றது. இங்க பாருங்க, அதான் நடந்து போறாங்க பாத்தீங்களா? இங்க பாருங்க நீங்கள என்ன எப்படி குதிக்கிறாங்க. ஆமா வழுக்கும். சூப்பராக எங்க ஊர் குற்றாலம் போகுது இல்லைங்க, இதே ஒரு குற்றாலம் மாதிரி தாங்க இருக்கா. நல்லா இருக்கு, அழகா செம்மையா இருக்கு. கட்டி விட்டுறாத, இதே வழுக்கும், கீழே கால வச்சுக்கோங்க. இதே கொண்டாச்சு பாருங்க. இங்க நில்லு, போட அடிக்கிறேன் மேம். கிடங்கு கிடங்கு. ஆனா அதை போட விட்டுருவா அப்ப கூட.
ஒண்ணுமே இல்ல, அங்க இறங்க போறாங்க. உடம்பு கடையில இறங்கி குளிச்சுட்டு இருந்தாங்க.
இதை பாரு எவ்வளவு இருக்கு.